Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி evening snacks recipe பார்க்க போகிறோம். அதாவது இனிப்பு உளுந்து வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கெலாம் ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சேலம் சைட்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது விசேஷம்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட் வந்து செய்வாங்க. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் அளவு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த உளுந்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் இந்த உளுந்து வந்து ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றியாச்சுங்க அலசிட்டு. இப்போ நான் வந்து ஒன்றரை மணி நேரம் கழிச்சிட்டு உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அந்த உளுந்து மட்டும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. அல்லது நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். ஏன்னா எல்லோரும் வந்து ஈஸியாக செய்கிறது எப்படின்னு கேட்பாங்க. அதனால் நான் மிக்சிலே அரைச்சி காட்டுறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன், ஒரு கப் அளவுக்கு. எந்த கப்பில் உளுந்து அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் ஸ்பைசஸ் ரேக் பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லா பொருளுமே இந்த குட்டியான இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அமேசான் லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன். இப்போது அந்த வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். தண்ணி எதுவுமே சேர்க்கல. நம்ம வெல்லம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்தே தண்ணி விட்டுருக்கு. நல்லா லூஸாக இருக்குது மாவு. இப்போது இது கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், நம்ம உளுந்து அளந்த அதே கப்பில் அரை கப் துருவின தேங்காயும் சேர்த்துட்டு இன்னும் ரெண்டு டைம் மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி இது தேங்காய் எண்ணெயில் சுட போகிறேங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிச்சிருந்தா தேங்காய் எண்ணெயில் சுடுங்க. நல்லா வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போது அரை கப் அளவுக்கு அரிசி மாவு இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஸ்வீட் செஞ்சிங்கன்னா உப்பு இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு திகட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா கெட்டியாக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்வீட் சேர்த்து சேர்க்கறதுனால கொஞ்சம் ப்ரௌனாக, டார்க் ப்ரௌனாக தான் நமக்கு ஆகும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவ்வளோ அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி வெல்லம், இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு கல் இல்லாத வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பாவுலாம் காய்ச்சி ஊற்றும் போது நமக்கு மாவு ரொம்ப லூஸ் ஆயிரும். அவ்வளோதான், நல்லா கரைச்சாச்சு. இப்போ வந்து ஆயில் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி லைட்டாக கையில் நனைச்சிட்டு தண்ணி தொட்டுட்டு உருண்டை பண்ணி இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு போட்டிங்கன்னா அழகாக நமக்கு உளுந்து வடை மாதிரி சூப்பராக வந்துடும் இந்த இனிப்பு உளுந்து வடை. தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் நான் காய வச்சுருக்கிறேங்க. ரொம்ப ஹீட் ஆக வேண்டாம். அது கொஞ்சம் பாருங்கள், க சூடானோடனே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அந்த நடுவில் ஓட்டை எதுக்காகன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும், அதுக்காக தான் நம்ம நடுவில் வந்து ஓட்டை போடுறோம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தாச்சுங்க. அடுத்தது இன்னும் ஒரு குழியான பாத்திரத்தில் வச்சு சின்ன சின்ன பாலாவும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துக்கோங்க. ஆயிலெலாம் உரியாது. சூப்பரான இந்த இனிப்பு உளுந்து வடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye.